எம்மை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. நான் தான் பெரிய புத்திசாலி, மிக இலகுவான முறையில் இவரை ஏமாத்திட்டேன்னு தனக்குள்ளேயே பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய நபர்களை பார்த்திருப்போம். அவர்களுடைய முகத்தில் ஒரு திருப்தியை காண முடியும், ஒரு சிறிய புன்னகையை பார்க்க முடியும். அத்தோட அவங்க அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ். வாருங்கள் காணொளிக்குள் செல்லலாம். ஆனா அவங்களுக்கு தெரியாது, இவங்க ஏமாத்தினதாக நினைச்ச அந்த குறித்த நபர் இவங்களை விட பல மடங்கு புத்திசாலி என்ற உண்மை. குறித்த நபர் ஏமாறினது போல் நடித்தது இந்த அதிபுத்திசாலியோட நோக்கத்தையும் அவருடைய உள்மனதில் இருக்கிற அந்த திட்டத்தையும் அறிந்து கொள்வதற்கு என்பதே உண்மையான விடயம். இந்த உலகத்தில என்னை விட பெரிய புத்திசாலி யாரும் இருக்க முடியாது என்று நினைக்கிறவங்க தான் மிகப்பெரிய ஏமாளியாக போயிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அகங்காரமும் ஆணவமும் அவங்களுக்கு முன்னால் இருக்கிற அந்த புத்திசாலித்தனத்தை பார்க்கவே விடாது. சுய தம்பட்டத்துல அவங்களே தொலைஞ்சு போயிடுவாங்க. உண்மையான புத்திசாலித்தனம் என்கிறது அடுத்தவர்களை ஏமாற்றுவதில் கிடையாது. அது பிறரை புரிந்து கொள்வதிலும் நேர்மையாக நடந்து கொள்வதிலும் எல்லோரையும் சமமாக பார்ப்பதிலேயும் தான் அடங்கியிருக்கிறது. யார் உண்மையான புத்திசாலி? நான் தான் பெரிய புத்திசாலி என்று நினைத்து அடுத்தவர்களை ஏமாற்றுபவரா, அல்லது ஏமாறியது போல் நடித்து அனைத்தையும் உணர்ந்து நிதானமாக செயல்படும் சாமர்த்தியசாலியா என்று சற்று சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.